கடவுள் கொடுத்த ஆதாரங்களை சேமித்து வச்சு நல்ல காரியங்களை செய்யணும், கரெக்டாக செய்யணும். பொருளுக்கு உத்தரவாதம் இருக்கணும். கடவுள் நம்மகிட்ட காசை தர்றாரு, பணத்தை தர்றாரு, பொருளில் தர்றாரு, திறமைகளை தர்றாரு, எல்லாம் தர்றாரு. இதெல்லாம் என்ன பண்ணணும்? காக்கணும், பத்திரப்படுத்தணும், கடவுளுக்கு ஏற்ற விதத்தில் அதை செலவழிக்கணும், அதை செய்யணும், உருப்படியாக காரியங்களை நிறைவேற்றணும், அதை கொண்டு நல்ல காரியங்களை செய்யணும். இதை கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்தோன்னே ஒரு புதிய சமுதாயம் உருவாயிடுச்சு. ஒரு அபூர்வமான ஒரு சமுதாயம், வளமான ஒரு சமுதாயம். காசு பணம்லாம் ஒன்றுமே கிடையாது அவங்களுக்கு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. தரித்திரம் ஒழிஞ்சுது, வாழ்வு உண்டானது, உயர்வு உண்டானது, ஒரு பயங்கரமான ஒரு சமுதாயம் உண்டானுச்சு. சும்மா எவன் போனாலும் அங்கே நல்லா வாழ்ந்துருக்கலான்ற ஒரு மாதிரி சமுதாயம் உண்டானுச்சு. இன்றைக்கி அவங்களே அதை மறந்துட்டாங்க. அவங்களுக்கே நினைவுபடுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆனால் நம்ம ஜனங்களுக்கு முதலேருந்து போதிக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. நான் சொல்கிறேன், நீங்களும் நானும் ஒரு புதிய சமுதாயமாக உருவாக முடியும். சபைக்கு போனதுனால வேணாங்க, நான் பரலோகத்துக்கு ரெடி ஆகிடலான் இருக்கிறேன், அதுக்கு தான் வேலையை கூட அப்படி வரக்கூடாது. சபைக்கு போனதுனால கடவுள் எனக்கு திறமையை கொடுத்துருக்காரு, கையை கொடுத்துருக்காரு, அறிவை கொடுத்துருக்காரு, புத்தியை கொடுத்துருக்காரு, ஞானத்தை கொடுத்துருக்காரு. நான் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், என்னை எதுக்காக பிறக்க வச்சிருக்காருன்னு கண்டுபிடிச்சிட்டேன். நான் இப்படி செய்ய போகிறேன், ஒரு சின்ன முயற்சியில் இறங்க போகிறேன், துணிவாக இறங்க போகிறேன். அதில் துணிவாக இறங்க போகிறேன், நான் போய் பொத்துன்னு குதின்னு சொல்லல. கர்த்தர் ஞானத்தையும் தர்றாரு, ஜாக்கிரதையும் தர்றாரு, அறிவை தர்றாரு. எல்லாத்தையும் பயன்படுத்தணும் பாருங்க. தெய்வீகமான விதத்தில் செய்யணும், முட்டாள்தனமாக இல்லை. எல்லாம் சொல்லுங்க, பக்கத்தில் இருக்கால பார்த்து இறங்கு, தைரியமாக இறங்கு. ஆனால் கர்த்தருடைய ஞானத்தை கொண்டு இறங்கணும், கரெக்டாக செய்யணும். அதை செஞ்சு காட்டணும் அந்த உலகத்துக்கு. ஒரு மலையின் மேல் வைக்கப்பட்ட பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. எல்லாம் சொல்கிறாங்க, மற்றவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லணும் பிரதர், அங்கே போய் சொல்லிடுறோம், ஒரு மைக் இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. போய் சொல்லிட்டு நான் சொல்கிறேன், மைக்கே தேவையில்லை. ஹலோ, மைக்கே தேவையில்லை. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் ஆனால் போதும். நான் சொல்கிறேன், எல்லாரும் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் மாற வேண்டும். உலகமே அண்ணாந்து பார்க்க வேணும். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயமாக கிறிஸ்தவ சமுதாயம் மாற வேண்டும். ஏனென்றால் அதுக்கு தான் சத்தியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் அப்படி ஆக வேண்டும். ஞாபகம் வச்சுங்க, அதுக்கு தான் இங்கே வர்றீங்க. இங்கே வந்தால் ஏதாவது ஆரம்பிச்சிருவீங்க கண்டிப்பாக.